கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேகருடைய சரீரத்தில் பலவீனங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் உண்டு. வியாதி பலவீனங்களிலிருந்து இன்னும் வெளியே வர முடியாமல் காணப்படுகிறோமா? இன்றைக்கும் ஆவிக்குரிய அந்த போராட்டத்திலிருந்து தேவன் உங்களை விடுவிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நான் வேத பகுதியிலிருந்து ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு ரெண்டு ஆறாவது வசனம். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதின்மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. யார்? இதுதான் கிறிஸ்து. கிறிஸ்துவாகிய கன்மலையின் மேல் நீங்களும் நானும் விசுவாசம் வைத்தீர் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்களும் நான் என்ன செய்ய மாட்டோம்? வெட்கப்பட்டு போக மாட்டோம். பொல்லாங்கனை தேவசேனை ஜெயிக்கிறதற்குரிய வல்லமைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு வசனங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால் அங்கே இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாம் குணமாவோம் என்று சொல்லி, நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் குணமானீர்கள், குணமாவீர்கள், குணமானோம், சுகமாகிறோம் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவின் தழும்பானது உங்களுக்கும் எனக்காக முப்பத்தொன்பது தசை அடிகள் இயேசு கிறிஸ்து வாங்கினார். அந்த ஒவ்வொரு தசை அடிகளுக்குள்ளும் அந்த ஒவ்வொரு தழும்புகளுக்குள்ளும் உங்களுக்கும் எனக்கும் சத்துரு ஏற்கனவே அவன் தீர்மானம் வைத்த அந்த வியாதிகள், பலவீனங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய என்னுடைய சரீரத்திலிருந்து அவர் எடுத்துக்கொண்டார். அந்த தழும்பை ஒரு தழும்புல நீங்க மருத்துவர்கள் விசாரித்துங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு தழும்புகளுக்குள்ளும் ஒவ்வொரு பஞ்சஸ் ஆஃப் வியாதிகள் காணப்படுகிறது. ஒரு குழுவான வியாதி, ஒரு லிஸ்ட் ஆஃப் வியாதி அந்த தழும்புகளுக்குள் காணப்படுகிறதா. இன்றைக்கு அந்த ஒரு தழும்புக்குள்ள எங்கேயோ உனக்கு விரோதமாக சத்துரு எழுதி வைத்த அந்த வியாதி பலவீனங்கள் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே அவர் சிலுவையில் நமக்காக அந்த தழும்பு தசையடிகள் வாங்கி அந்த தழும்புகளுக்குள் எடுத்துக்கொண்டார். இன்றைக்கு நீ வியாதி படும் பொழுது நீ ஏற்கனவே பெற்றுக்கொண்ட அந்த விடுதலை, அந்த தழும்பின் சுகத்தை நீ அங்கிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் உன்னுடைய விசுவாசம். இங்கே இன்னும் ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கூட நம்முடைய அக்கிரமங்களுக்காக பாடுகளுக்காக அவர் என்ன செய்தார்? அவர் சிலுவையை சுமந்தார். நம்முடைய அக்கிரமங்களையும் நம்முடைய பாவங்களையும் அவர் மன்னித்து விட்டார், அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள் என்றும் அங்கே எழுத எழுதப்பட்டிருக்கிறோம். எப்படி நீங்கள் சுகமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது? அவர் ஏற்கனவே சுகத்தை பெற்று வைத்திருக்கிறார். அந்த தெய்வீக சுகத்தை நீ பெற்றுக்கொண்டா என்றுதான் என் பிள்ளைக்கு விரோதமாக சத்துரு போராடுவான். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொன்னாங்க, நான் இனி உலகத்தான் அல்ல, அதே போல இவர்களும் உலகத்தான் அல்ல, நான் உம்மிடத்தில் கொடுக்கிறேன் பிதாவை என்று நம்மளை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்போ பிதாவினிடத்திலிருந்து வந்த இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தின்படி அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு வந்து அவருடைய சரீரத்தில் நம்முடைய பாடுகள், வலிகள், வேதனைகள்லாம் பெற்றுக்கொண்டாரே. அந்த தழும்புகளுக்குள்ளிருந்து நீ பலவீனப்படுவதான், உபத்திரம் தான், போராட்டம் தான். ஆனா நீ அந்த நிமிஷமே நீ விசுவாசம் உள்ளவளாய் அதை எடுத்துக்கொள்ளணும். நீ எடுத்துக்கொள்ளும். இயேசுவே, அந்த ஒரு தசையடியில் எனக்குரிய சுகம் இருக்குது, அதை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன், என் சரீரத்தில் நான் அதை வைத்துக் கொள்கிறேன், அதை பெற்றுக்கொள்கிறேன், நான் சுதந்திரித்துக் கொள்கிறேன் என்று சொல்ல வேண்டும். நீ விசுவாசித்து சொல்வீர்கள் என்றால் அவருடைய தழும்புகளை நீங்கள் சுகமானீர்கள். அதே போல நாம் வாசித்தோம் எபிரேயர் ரெண்டு இருபத்தி நான்கு என்று நினைக்கிறேன், பதினான்கு இல்லையா, பதினான்கு இல்லையா, ரெண்டு பதினான்குல பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவருடைய வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. அவை ஆவியும் ஆத்துமா ஊனை கணுக்களையும் உருவ குத்தத்தக்கதா இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அவருடைய வார்த்தைகளை நாம் விசுவசிப்போம் என்றால் இந்த பொல்லாங்கான சாத்தானுக்கு விரோதம் நம்ம எதிர்த்து நிற்க முடியும். எப்படி எதிர்த்து நிற்பீர்கள்? பலவீனம் வந்த உடனே இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் சொல்லி அஸ் அசைவாடி அறிக்கையிடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வார்த்தையின் வல்லமையானது அதுதான் இருபுறம் கருக்குள்ள பட்டயம், அதுதான் அக்கினி. உங்களுக்காக அவருடைய வார்த்தையானது வெறுமே திரும்பி வராதபடி அவைகள் உங்க சரீரத்துக்கு வர போராடின சாத்தானை ஜெயித்து பலவீனத்தின் ஆவிகளை ஜெயித்து இயேசு கிறிஸ்து ஞாயிற்றுக்கிழமை அவர் தேவாலயத்தில் நின்ற பொழுது இல்லையா, சற்றும் நிமிரமுடாமல் இருந்த அந்த கூனு இல்லையா, சாத்தானான் அந்த பொல்லாத ஆவியை அவளுடைய முதுகில் கூனி கூன் ஆவி என்று அந்த ஆவியை கட்டி வைத்திருந்தான். இயேசு கிறிஸ்து அந்த மகள் மீது கைகளை வைத்து இல்லையா, அந்த பொல்லாத வெளியே போ சொன்ன உடனே அது வெளியே போனது. அப்போ வார்த்தையில் வல்லமை இருக்குதுங்க. இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு அந்த அதிகாரத்தை வல்லமையும் தேவ சேனைகளாக பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறீர்களோ, வியாதியோடு இருக்க, நோயோடு இருக்கிறீர்களோ, விசுவாசத்தை அறிக்கையிடுங்கள். தேவரீர் எனக்காக வாங்கின அந்த செடி, அந்த தழும்புகள்ல என்னுடைய சுகம் இருக்கிறது, அதை இயேசுவின் நாமத்தில் நான் எடுத்துக்கொள்கிறேன் ஏசப்பா, அந்த சுகத்தை நான் இப்பொழுது பெற்றுக்கொள்கிறேன், உம்முடைய தழும்புகளா நான் சுகமானேன், நீங்கள் சுகமானீர்கள் என்று சொல்லியிருக்கிறீரே, அது என்னை பார்த்து தான் சொல்லுகிறீரப்பா, நான் இப்பொழுது சுகமானேன். என்னுடைய இருதயம், லிவர், லங்ஸுகள், சிறுகுடல், பெருங்குடல், கிட்னிகள், யூரின் பிளாடர், யூட்ரஸ், ஓவரிகள், கிட்னிகள், என்னுடைய மூச்சுக்குழாய், உணவுக்குழாய், மூக்குத்தண்டு பகுதிகள், என் தலை முதல் கால் வரைக்கும் எல்லா நரம்பு, எலும்பு, சதைகள், எல்லா உறுப்புகளுக்குள்ளும் என் தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக எனக்கு பெற்று தந்த தெய்வீக சுகத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். இது என் அப்பா எனக்காக டெபாசிட் பண்ணி வைத்தது. நான் மகளாக மகனாக உரிமையோடு அதை எடுத்து நான் என் சரீரத்தில் அதை தரித்துக் கொள்கிறேன். இந்த சர்வாயுத வர்க்கமாகி இந்த சுகத்தை நான் தரித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிடுவீர்கள் என்றால் சகலவற்றை உங்கள் பாதத்தை கீழ்ப்படுத்துகிற அதிகாரத்தை வல்லம் இந்த இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது அந்த பலவீனங்கள் பாதத்துக்கு கீழே போய்விட்டது. இயேசுவின் நாமத்தில் அந்த பாதத்தை கீழ்ப்படுத்தப்பட்ட சத்துரு இனி அவன் ஜெயிக்கக்கூடாது, மேற்கொள்ளாதபடி தேவ வல்லமை உங்கள் கைகள் கர்த்தர் கொடுத்துக்கிறார். அதிகாரத்தையும் வல்லமையும் விசுவாசத்தையும் தேவன் உங்கள் கைகளில் கொடுத்திருக்கிறாங்க. அதை நீங்கள் எடுத்து வாயில் அறிக்கையிட்டு தேவன் நாம் மையப்படும்படி நம்ம செயல்படும் என்றால் நாமும் கட்டவிழ்க்கப்பட்டு மற்றவர்கள் விடுவிக்கப்படும். இதை கேட்கிற அருமையான தேவஜனமே, யாரெல்லாம் பலவீனப்பட்டு வியாதியோடு நோயோடு பிசாசின் மேலே கட்டப்பட்டிருக்கீங்களோ, சூனியத்தினால மந்திரத்தினால கட்டப்பட்டிருக்கீங்களோ, தேவ வல்லமை இப்பொழுது உங்களை கடந்து வருது. உங்க சரீரம் முழுது அவருடைய வல்லமை பாய்ந்து சென்று அவருடைய ரத்தத்தினால் அவருடைய வார்த்தையினால் பரிசுத்தாவின் வல்லமையினால் நீங்கள் இப்பொழுது சுகமாகி விடுவிக்கப்பட்டு நீங்கள் நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கப்பட்டு நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். கர்த்தருடைய வசனமானது உங்களுக்குள்ளாக இப்பொழுது ஆவியின் ஜீவனமாய் கடந்து வந்ததற்காக ஸ்தோத்திரம். தெய்வீக சுகம் அவருடைய தழும்புகளால் நீங்கள் இப்பொழுது பெற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு சுகப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு நன்றி ஐயா, கோடி நன்றிகளை ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.